எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி வடமாடு புகழ் கல்லம்பட்டி சாவல்காரன் அணியினுடைய செல்ல பிள்ளை திருச்சி மாவட்டம் சுப்புராயப்பட்டி வடமலை அவர்களது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஒத்தக்கடை நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் முருகேசன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கலிங்கிப்பட்டி எஸ் ஆர் எம் பிரதர்ஸ் வாடிவாசல் புகழ் செவலக்காலையின் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி வி எம் மருது செவலை Jallikattu பேரவையின் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி எஸ் வி கே புகழ் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவலிங்கம் டாடா மகேஷ் நினைவாக S R T J transport உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து மாட்டிற்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் கேடயம் வழங்கி சிறப்பிப்பவர் கல்லம்பட்டி சின்னையா குமார் அவர்கள் சார்பாக அனைத்து புகைப்பட கலைஞர்கள் சார்பாகவும் கேடயம் வழங்கி சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பினை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி அதிமுக ஒன்றிய செயலாளர் கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்கள் புதல்வர் கே கே முத்துமாரி அவர்களை வருக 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 என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி அதிமுக ஒன்றிய செயலாளர் கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்களை மகன் கே கே முத்துமாரி அவர்களை வருக வருக. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அப்ப எந்த அவசரம் இல்ல, நிதானம் விளையாடுங்க. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்களுடைய புதல்வர் கே கே முத்துமாரி அவர்களை வருக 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 இரு கரம் கூட்டி அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Nagarapatti M C R brothers M C brothers சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல்மிகு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்களுடைய புதல்வர் கே கே முத்துமாரி அவர்களை வருக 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 என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது.
கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்களுடைய முதல்வர் கே கே முத்துமாரி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி அப்ப வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம், வெண்டி சுண்டி இழுக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் நகரை சேர்ந்த வாழ்ல ஒரு ஆளுதான் கல்லல் நகரை சேர்ந்த வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். ஓட்டினா நிலையா ஓட்டி எங்க பாத்துருவான், அனல் வர்றக்க புழுதி வர்றக்க. அப்ப நிதானமா விளையாடுங்க, எந்த அவசரமும் இல்ல. அப்ப வி எம் கே நண்பர்கள் நிதானமா விளையாடுங்க, எந்த அவசரமும் இல்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையர்களா? திருச்சி மாவட்டம் சுப்பராயப்பட்டி வடமலை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் நல்ல காலை, வீரர்கள் நல்ல வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலையும் நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க பாத்துருவோம்? சோற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி எறியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மடவாளம் கலியுகம் ஸ்ரீ ஐயனார் குழு ஐயனார் துணையோடு திருச்சி கே கே செல்வகுமார் அவர்கள் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமல் உள்ள கல்வாசக நாடு சோனையன் துணையோடு திருமுக்காணிப்பட்டி எஸ் வி சி இணைந்து செல்லும் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உடனடியாக மைதானத்தில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக கல்லம்பட்டி கோபிராஜா சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுகம் ஐயனார் துணையோடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் ஸ்ரீ கலிகம் ஐயா ஐயனார் துணையோடு திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் அவர்கள் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமல் உள்ள கல்வாசக நாடு திருமுக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு எஸ் வி பி இணைந்த செல்வ நண்பர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கல்லம்பட்டி தொழிலதிபர் கோபிராஜா சார்பாக நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமமைத்துவிடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமமைத்துவிடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கல்லம்பட்டி சாவல்காரன் அணியினுடைய செல்லப்பராயப்பட்டி வடமலை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அப்ப எந்திரிங்க எந்திரிங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
தம்பி நிதானமா விளையாடு, ஒன்னும் அவசரம் இல்ல. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடு.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே சிவகங்கை மாவட்டம் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் வி எம் கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாய பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் சுப்பராயப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் அருங்காபுரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் ஸ்ரீ கலியுக மெய்ய ஐயனார் துணையோடு திருச்சி கே கே செல்வகுமார் அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்வாசக நாடு திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி எங்க பாத்துருவோம். கை தட்டுங்க, சீட்டி எறியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரப்பட்டி எம்சிஆர் பிரதர் சார்பாக, ஜி ஆர் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஒத்தக்கடை நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் முருகேசன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. நகரப்பட்டி ஆர் எம் மருது செவலை காலையினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி சிவலிங்கம் டாடா மகேஷ் நினைவாக எஸ் ஆர் டி ஜே transport உரிமையாளர் சார் ஐநூத்தி ஒன்று. Kalingipatti S R M brothers Vadivasal புகழ் செவலிக்காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி எஸ் பி கே புகழ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல ஐயாயிரத்தின் கடைசி ஐந்து நிமிடம். வீரர்களே, தாங்களுக்கான ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப நெத்தியிலேயோ சட்டத்திலே அடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் அருங்காபுரி ஒன்றியம் சுப்புராயப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருங்க, ஜோரா விசிலிச்சு கைத்தட்டுங்க பாப்போம்.
கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி, அனல் பறக்க புழுதி பறக்க ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கல்லம்பட்டி சாவல்காரன் அணியினுடைய செல்ல பிள்ளை திருச்சி மாவட்டம். கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமி. வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பல்வேறு மாவட்டங்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் திருச்சி மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் சுப்புராயப்பட்டி வடமலை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்தே தீரும். கடைசி இரண்டு நிமிடம் வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். மாட்ட விட்டுருங்க. கல்லல் விஎம்கே நண்பர்கள் வீரர்கள் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பதினெட்டு நிமிடங்கள் இருபத்தி ஐந்து வினாடிகள். சிறப்பான முறையில் விளையாடிய சுப்பராயப்பட்டி வடமலை மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.